Hello friends, welcome back to Harsh Harshini channel. அனைவரும் நலமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து திருவாதிரை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. எனக்கு வந்து எடிட் பண்ண நேற்றுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். நேற்றுக்கு இந்த 60 70 கல்யாணம் பீமரத சாந்தி வீடியோ அதெல்லாம் எடிட் பண்ணி வச்சிருந்தனால அதை போட்டிருந்தேன். இது வந்து கொஞ்சம் வந்து எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கேப் ஆகிப்போச்சு. அதனால் வந்து இன்றைக்கி தான் வந்து எடிட் பண்ணி இந்த வீடியோவை போடுறேன். இது பார்த்திங்க அப்படின்னா திருவாதிரை கறி ஆல்ரெடி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டால் ஏழுகறி கூட்டு. ஏழுகறி கூட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா எல்லா இதையும் வந்து காய்கறியும் நறுக்கி குக்கரில் வந்து வச்சாச்சுங்க. குக்கரில் உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அது குக்கரில் வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து அந்த குக்கர் இறக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இப்படி ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன் அன்றைக்கி நான். பார்த்திங்க அப்படின்னா களிக்கு வந்து ஒரு இந்த கப்புங்க, அந்த கப்பு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து அரிசி, பச்சரிசி நல்லா களைஞ்சி உணர்த்தி ரெடி பண்ண அரிசி, அதை வந்து நல்லா செவக்க வறுத்துட்டேன். வறுத்து எடுத்துட்டு அதோட பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனோ 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, கால் கப்புன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து களிக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1.5 கப்பு வந்து வெல்லம் போட்டுக்கிட்டேன் அந்த கப்பில். அதையும் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இதை எல்லாத்தையும் வந்து மிக்சியில் வந்து இதை களிக்கு வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து சலிக்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும். வச்சுட்டு அதில் வந்து வெங்கல பானையில் கிளறுனா அது டேஸ்ட்டே தனிங்க. நீங்கள் குக்கரு, இழுப்பு சட்டி இதெல்லாம் விட வெங்கல பானையில் வச்சிங்கன்னா அது ஒத்தாப்பில் நல்லா வெந்துக்கும். அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும் அந்த களி. டேஸ்ட்டும் நல்லா நிறைய கொடுக்குங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டேங்க. தண்ணி வச்சுக்கிட்டு அது தண்ணி நல்லா தெளிச்சோடனே மேலே கொஞ்சம் தண்ணி வச்சு வெங்கல பானை மேலே மூடிட்டேன். அது எதுக்கு அப்படின்னா சப்போஸ் தண்ணி தேவையாக இருந்தால் இந்த மேலே உள்ள தண்ணி சூடாக இருக்கும், அதை விட்டுக்கலாம் நம்ம அப்படின்னு வச்சு மூடியிருந்தேன். அது நல்லா கொதிச்சுது. தண்ணி கொதிக்க கீழே கொதிக்க கொதிக்க அதுவும் மேலே கொதிச்சிருக்கும். அந்த தண்ணியும் நல்லா கொதித்த உடனே வெல்லத்தை போட்டு அதில் வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். வெல்லம் தண்ணியும் நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே அந்த வெல்லம் தண்ணியிலே வந்து ஒரு மூடி தேங்காவும் துருவி போட்டாச்சு. ஏலக்காய் வந்து அந்த இது பொடி பண்ண பார்த்தீங்களா, செவக்க வறுத்த களிக்கு அரிசி பொடி பண்ண பார்த்தீங்களா, அந்த அதோடய ஒரு 7-8 ஏலக்காய் வச்சு நல்லா பொடி பண்ணிட்டேன். போட்டதுனால நல்லா கமகமன்னு நல்லா வாசனையாக இருந்தது. ஏலக்காய் வெல்லம் இந்த தண்ணி கொதிக்கும்போது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு கையால் வந்து இந்த களி மாவை கட்டிண்டு கொட்டிட்டு ஒரு கையால் கிளறிண்டே இருந்தேன். கிளறினதை சிம்மில் வச்சு மூடிட்டேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி கிளறி விடும்போது நல்லா சூப்பராக களி நல்லா பஞ்சு மாதிரி வந்திருந்தது. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கரண்டி ஒரு 100 கிராம் நெய்யை நல்லா இது பண்ணி வச்சு அதில் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாமே வந்து அதை வந்து நெய்யில் வறுத்து அதில் கொட்டிட்டேங்க. அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இது வந்து கூட்டு வந்து வெந்திருந்தது. குக்கரில் வந்து காத்தாலே நான் வந்து பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதோடு வந்து இந்த கூட்டில் அந்த பருப்பை வந்து அந்த வேக வச்ச அந்த காய்கறிகளோட அந்த பருப்பை கொட்டி அது கொதிச்சது. கொதிக்கும்போது வந்து ஒரு அடுப்பில் இந்த பக்கம் இழுப்பு சட்டியில் கொத்தமல்லி வர, கடலப்பருப்பு, மிளகா வத்த ஒரு 7-8 மிளகா வத்த, 2 வந்து மிளகு, 2 ஜீரகம் எல்லாத்தையும் வந்து வறுத்துக்கிட்டேங்க. தேங்காய் கொஞ்சம், அடுத்தது எல்லாத்தையும் வந்து நல்லா போட்டு வறுத்துட்டேன். வறுத்துட்டு பெருங்காயமும் அதோடு வச்சு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து கூட்டில் அதை போட்டேன். கூட்டில் போட்டோடனே நல்லா வந்து ஏற்கனவே இதுவும் பாசிப்பருப்பு கொஞ்சமும் துவரம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமும் கலந்து தான் வச்சுருக்கேன். வச்சு அதில் போட்டதுனால அதோடு சேர்த்து இதையும் கொட்டினேன். கூட்டு நல்லா நிறையவும் காணும், எவ்வளோ நம்ம குவான்டிட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணோம். அதுக்கப்புறம் கடைசியில் வந்து அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு பிடிச்ச பொடி, கருவேப்பிலை, பெருங்காயம், 2 ஜீரகம், இது எல்லாமே தாளித்து அந்த கூட்டில் ஊற்றினோன்னே கம கமன்னு வாசனைங்க அங்கங்கே. இது கடைசியில் தாளிப்பு ஒன்று கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சாரி வேர்க்கடலை சொல்ல மறந்துட்டேன். கூட்டில் ஒன்று பச்சை பட்டாணியோ இல்லை கொண்டக்கடலையோ இல்லை வேர்க்கடலையோ ஏதோ ஒன்று அது வந்து காய்கறிகளோட போட்டு வேக வச்சுக்கணும். நான் வந்து 2 பிடிச்சபடி வேர்க்கடலை காய்கறிகளோட போட்டு வேக வச்சுட்டேன். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது எல்லாத்தையும் தாளித்து கடைசியில் இறக்குற சமயத்தில் கொட்டி இறக்கிட்டேங்க. இந்த களி பார்த்திங்கன்னா களியும் கூட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. காய்கறி வந்து ஏழுகறி கூட்டு அப்படின்னு பேர் இதுக்கு. என்னென்ன காய் இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கலாம் நம்ம. வெங்காயம், பூண்டு இதெல்லாம் மட்டும் சேர்க்கக்கூடாது. சுவாமிக்கு எப்போவுமே பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு வச்சு நைவேத்தியம் பண்ண மாட்டோம், பண்ணவும் கூடாது அது. அதனால் வந்து இந்த மாதிரி வச்சு போட்டுக்கிறது. இதில் வந்து நாட்டு காய்கறிகள் பரங்கிக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், அடுத்தது வந்து கோஸு கொஞ்சம், தக்காளி, பீன்ஸு இதெல்லாம் போட்டு வச்சாச்சு. இது பாருங்கள், இந்த களியும் கூட்டும் ரொம்பவும் அமக்கலமாக நல்லா இருந்தது. அன்றைக்கி வந்து சுவாமிகிட்ட வந்து அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றினோம். ஏற்றிட்டு கடைசியில் ஆரத்தி கரைச்சி கொட்டினோம். ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருந்ததுங்க. இந்த களியை கொடுத்து ஒரு களி நடனம் வந்து இதில் சிதம்பரத்தில் ஆடுறதுனால இது வந்து திருவாதிரை களி பண்ணி நைவேத்தியம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தோன்னா இது சரடே கட்டிப்பாங்க எல்லோரும், திருவண்ணாமலை சைடெல்லாம். இந்த பக்கம் எங்கள் மாமியார் வீட்டில் சரடு கட்டுற வழக்கம் இல்லை. அதனால் வந்து நாங்கள் வந்து களி இது மட்டும் வச்சு நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றினோம், பூ போட்டு ரெண்டு சுவாமிக்கு. இது பண்ண உடனே அவ்வளோ நல்லா இதாக இருந்தது. இது இப்போ பூஜையை பார்க்குறவங்க எல்லோரும் வேண்டிக்கோங்க. கடவுள் வந்து இந்த களி இனிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை இனிக்க செய்வார். என்னென்ன நீங்கள் வேண்டுதல் வேண்டுறீங்களோ எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். அந்த மாதிரி எல்லோரும் வேண்டிக்கோங்க. நானும் உங்களுக்கோசரம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூஸ் நிறைய வருது. ஓகே தான், சந்தோஷம்தான், இல்லைன்னு இல்லை. உங்கள் நேரத்தை ஒதுக்கி என்னோடய வீடியோவை பார்க்குறதுக்கு மிக்க நன்றி. கொஞ்சம் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.